நிகழ்ச்சி நடத்துனவன் இருக்கான ஒருத்தவன், gopinath னு ஒருத்தவன் இருக்கான். அவனுடைய என்னமோ பார்த்தா உலகத்திலே இவன் மட்டும்தான் நீதிவான் நியாயவான் மாதிரி பேசுவான். நிலைமை என்ன? செய்தி வருது, இந்த ஒரு பெண்ணு வந்து அழுதிருக்கு, இந்த மாதிரி வந்துகிட்டு காலேஜுக்கு கட்டுறது கூட காசு கிடையாது என்று அழுதிருக்கின்றது. எவ்வளவுமா கட்டணும் உனக்கு? 20,000 ரூபா. 20 நான் கட்டுறமா உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் 20,000 ரூபா கட்டலையா. அந்த பொண்ணு அழுதுகிட்டே பேட்டி கொடுக்குது, இந்த மாதிரி வந்துகிட்டு neeya naana கலந்துக்கிட்டேன், 20,000 ரூபா என்னால கட்ட முடியாதுன்னு அழுதேன். இவரு சொன்னாரு நான் கட்டுறேன்னு, இவரு சொன்னதை நம்பி நாங்க வேற எங்கேயும் ட்ரை பண்ணவும் இல்லை. கடைசியில ஒரு பிஏ நம்பரை கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 20-30 தடவை போன் அடிச்சேன். எப்போ போன் பண்ணாலும் பிஸியா இருக்காரு, அப்புறம் பேசுங்க அப்புறம் பேசுங்க என்றே சொன்னாரு. இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உடனே பணம் கொடுத்துருவாருன்னு சொன்னாங்க. முடிஞ்சு போச்சு. கடைசியில் என்ன நிலைமை அப்படின்னா, அந்த வருஷ படிப்பு போச்சு எனக்கு, என்னுடைய படிப்பு வீணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இனிமே இந்த மாதிரிலாம் யாரையும் ஏமாத்திடாதீங்க gopinath சார், நான் உங்களுக்கு ரொம்ப கோரிக்கையா வச்சுக்கிறேன். 20,000 ரூபாய் அவனுக்கு ஒரு நாளைக்கு பாக்கெட்டு மணி, சரியா? அப்போ வந்து என்ன மாதிரிலாம் ஏமாத்துறாங்கன்னு பாருங்க. அதுல பெரிய புரட்சி தத்துவம்லாம் நிறைய பேசுவார் இவரு நம்மாளு. கடைசி என்ன நிலைமை, கல்யாணம் பண்றான், பார்த்தா தாலி கட்டி எல்லா விதமான சாஸ்திர சம்பிரதாய சடங்குகள் அனைத்தையும் செஞ்சு கல்யாணம் பண்ணக்கூடிய கொடுமையை பார்க்கின்றோம். அப்ப நீ ஏன் பேசுற மக்கள் முன்னிலையில என்னன்னு கேட்டா, அதை வந்து ஒரு நீதியை நிலைநாட்டக்கூடிய நிகழ்ச்சி மாதிரி மக்களுக்கு அதை புரிய வச்சு அதை நம்ப வச்சு கடைசியில் என்ன நிலைமை, மக்கள் எல்லாம் வழிகேட்டின் பக்கம் போகக்கூடிய நிலைமை வந்துருச்சா இல்லையா? அப்ப இதுதான் நிலைமையாக இருக்கின்றது.